வணக்கம் மக்களே, பாருங்க மாடியில் நாங்கள் செம்பருத்தி நட்டதுக்கு பிறகு இது ஆறாவது பூ பார்த்துடுங்க. செடிகளை எல்லாம் இந்த பீங்கான் பற்றியெல்லாம் மாவு பூச்சி வந்து செடிகளை நாசம் ஆக்கி போட்டு பாருங்க. இன்னைக்கு அந்தி மந்தாரத்தில் இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், மஞ்சள் பாருங்க. மஞ்சளில் டபுள் கலரில் அது இன்னும் விரியலை, அப்படி முட்டாட்டு வந்துரு. ஆ இங்கே விரிஞ்சிரு பாருங்க. பூக்களெல்லாம் நல்லா செருவிட்டாங்க. எப்படின்னா வெயில் பற்றியெல்லாம் வெயில் அப்படி ஒரு வெயில் எங்கள் இடத்துல. செடிகளெல்லாம் காலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு சாயங்காலம் வந்து பார்த்தா செடிகளெல்லாம் அப்படியே காஞ்சி போயிடுறாங்க. வெள்ளை வெள்ளை நானைக்கு பாருங்க. இது ஒரு கலர், அது இன்னும் விரியலை. மொத்தம் அஞ்சு கலர் உண்டு. இன்னைக்கு அஞ்சு கலரும் விரிஞ்சிருக்கு பார்த்துருங்க. பற்றியலா ஒன்று ரெண்டு மூணு, வெள்ளை ஒன்று நாலு, இது ஒன்று அஞ்சு, மஞ்சள் ஒன்று ஆறு, அப்படி எல்லா கலரும் விரிஞ்சிருக்கு பார்த்துடுங்க. இது ஆறாவது அழகியாட்டு மாடியில் பூத்திருக்காது செம்பருத்தி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.